வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். நான் வந்து இப்போ என்ன கதைக்கு வந்தேன்னு சொன்னால், இந்த பதிவும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். என்ன காரணம்னு சொன்னால், கண்டிப்பாக டாக்டர் நீங்கள் இந்த விஷயமும் பாராளுமன்றத்தில் கதைக்கணும் என்று எந்த ஆசையும், அதோடு சேர்த்து நிறைய மக்கள்கிட்ட கருத்தாகவும் இருக்குது. நான் சும்மா ஒரு வீடியோ நான் கதைக்க மாட்டேன். ஒரு சிலற்ற கருத்துகள் அவைகள்ட்ட நல்ல விடயங்களை எடுத்து தான் நான் கதைக்கணுமென்று ஆசைப்பட்டு கதைப்பேன். நான் சும்மா வீடியோ போட்டுட்டு போகிறாள் இல்லை, அது நிறைய பேருக்கு தெரியும். என்னைய சப்போர்ட் பண்ணுற உறவுகளுக்கும் நிறைய பேருக்கு தெரியும். இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். என்னென்னு சொன்னால், இந்த ஏச்சஞ்சு மூலம் நிறைய உறவுகள் ஏமாற்றப்படுகின்றன. அதில் வந்து நானும் ஒரு ஆள் முன்னுக்கு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்னா அந்த விஷயம் வந்து பெரிய அளவில் ஆதரிக்கப்படையலை. இப்போ இப்போ வந்து இன்றைக்கு இன்றைக்கு வந்து இன்னொரு அண்ணன் வந்து கேட்டார், இந்த வீடியோ பார்க்குற ஒரு அண்ணன் வந்து கேட்டார், தம்பிடை இப்படி வந்து வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொல்லி அவர் வந்து சாகுற நிலைமையில இருக்கிறார். அப்படி இருந்தும் வந்து தான் உனக்கு நான் தெரியப்படுத்தணுமென்றக்காண்டி வந்த நான் இந்த விஷயத்தை டாக்டர் நீ போடுற வீடியோவில் டாக்டர் அர்ஜுனாவுக்கு தெரியப்படுத்தி, நீ போடுற வீடியோக்கள் நான் பார்க்குறேன், அவற்றை கண் பார்வைக்கு போனால் இதை வந்து அவர் பாராளுமன்றத்தில் கதைப்பேர், கதைச்சால் தான் செத்தா கூட மிச்சம் ஒரு தரம் ஏமாந்து போகக்கூடாது, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கதைக்கணும், அவருக்கு ஒருக்கா தெரியப்படுத்தன்னு சொன்னார். அப்போ நான் அதையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். என்னென்னு சொன்னால், உண்மையாகவே இந்த இந்த வெளிநாட்டுக்கு உங்களை அனுப்புறேன்னு சொல்லி நிறைய பேரை ஏமாத்துறாங்க. அப்படியான ஒரு விஷயத்தில் வந்து நானும் ஏமாந்த ஒரு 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 ஆள் தான். ஆனால் இதை வந்து பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கணுமென்று சொன்னா டாக்டர், உண்மையாக சொல்கிறேன், நான் சொல்லித்தரேன்னு நினைக்காதேங்கோ, நீங்கள் அப்படி எல்லாம் நினைச்சு புழங்காதேங்கோ. உண்மையாகவே இந்த விஷயத்தை நீங்கள் கதையுங்கோ, கதைக்கணுமென்றா. நான் ஏன்டா ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டல் விவகாரம் என்று போட்டிருந்தேன், நான் நீங்கள் கதைக்கல கதைக்கல என் என் கண்ணுக்கு இன்னும் வரையில அந்த விஷயம். அதுவும் கதைப்பியல் கதைப்பியல் உங்களுக்கு அது குறிப்பிட்ட டைமுகள் இருக்கிறபடியால் நீங்கள் சில விஷயத்தை கதைக்க டைம் காணாண்டும் விட்டுருக்கலாம். ஆனால் கதையுங்கோ, இதையும் கதையுங்கோ. என்னென்னு சொன்னால், இந்த வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாற்றப்படுகிறோம். உண்மையிலேயே எல்லாரும் மரத்தில் காசு பிடுங்குறையில தானே கஷ்டப்பட்டு உழைக்கிறது, நிறைய பேர் ஏமாற்றப்படுகிறோம். அந்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இந்த வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொல்லி ஏமாத்துறவைகளுக்கு வந்து என்ட்ரி போட்டு போலீஸ் மூலம் நாங்கள் போவேக்குள்ள கனகாலம் வழக்கு தள்ளுப்படுது, இழுபடுது. கோர்ட்ஸுக்கு போய் அது வழக்கு தள்ளி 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 போய் கண்ண கண்ண காலத்துக்கு இழுபடுது. அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒரு குறைஞ்ச அளவில் தீர்வு பெற்று கொடுக்கணும். உண்மையிலேயே நிறைய மக்களுக்கு அது செய்யணும். ஏன் ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள்லாம் இப்போ முடிவெடுத்துட்டியல், நீங்கள் இப்போ சொல்லியிருக்கிறீர்கள் முதலமைச்சர் நான் தானண்டு, நீங்கள் முதலமைச்சராக வரணும், அது எங்களுடைய ஒரு ஆதரவோடு வரணும், நிறைய மக்கள்கிட்ட ஆதரவோடையும் வரணும். நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்வியல் என்ற ஒரு நம் நான் கதைக்கிறேன்.
அந்த நிறைய மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனை இது இருக்குது இது இருக்குது. நான் வந்து ஆராய்ஞ்சு பார்த்த அளவில் இன்றைக்கு வந்து என்னோட கதைச்ச அண்ணா வந்து சொன்ன கருத்துக்களை பார்த்தோன்னு உண்மையிலேயே மனசுக்கு சரியான வேதனையாக போயிட்டுது. அவர் வந்து உண்மையிலேயே இந்த செத்துருவன்றா இன்றையோ நாளைக்குன்ற மாதிரி தான் கதைச்சார். அது நிறைய பேர்ட்ட ஒரு மனசில் இருக்கிற ஒரு ஆதங்கம். இதுக்கு ஒரு தீர்வாக நாங்கள் வந்து பாராளுமன்றத்தில் கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு குறுகிய காலத்தில் இவ்வளவு காலத்தில் நீங்கள் செக் மோசடி இப்போ இப்படி மற்றது செக் மோசடின்னு சொன்னால் இப்போ என்ன செய்கிறாங்க ஈஸி வழியன்னு சொன்னால் காசு அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டு திற பிந்தினால் பிளாங்க் செக் ஒரு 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 சைனை வச்சு சும்மா பேக் செக் கொடுக்குறாங்க. என்னட்ட கூட அந்த செக் இருக்குது. ஆனால் அதுக்கு நாங்கள் கொண்டு போய் என்ட்ரி போட்டு போலீஸ் மூலம் எல்லாம் போவேக்குள்ள கடும் தாமதமாகுது, கடுமை கடுமையாக பின்வாங்கப்படுது, பின்தள்ளப்பட்டு தான் அந்த கேஸ் போகுது. அப்போ அந்த விஷயம் வந்து கொஞ்சம் கூடிய பாகம் நிறைய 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 மக்கள்கிட்ட ஒரு கருத்துக்கு கருத்து கணிப்போட பாராளுமன்றத்தில் நீங்கள் கதைச்சியலன்னு சொன்னால் இதுக்கு ஒரு தீர்வு எடுத்து கொடுக்கலாம் டாக்டர். நீங்கள் நான் நான் ஒரு சில விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் அதுக்கு எப்படி கதைக்கணுமென்று நீங்கள்லாம் முடிவெடுக்கலாம். இதுக்கு ஒரு தீர்வு எடுத்து கொடுத்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களோட எங்களோட உங்களோட உங்களோட அரசியல் எங்களோட அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போகும். அதோடு சேர்த்து அரசியல் போகிறத விட நிறைய மக்கள் வந்து கண்டிப்பாக இன்னும் உங்களை நம்புவினா. ஏன் நான் ஒரு மனசில் ஒரு ஆதங்கத்தோட இதை சொல்கிறேன். நான் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக வீடியோ போட்டதுக்கு எனக்கு ஒரு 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 சில கமெண்ட் வந்துச்சுது. ஒரு சாதி இழிவாக போ கதைக்கிறாங்க, சரியா? ஒரு சாதியை ஒரு தாழ்த்தி கதைச்சி ஒரு இதாக கதைக்கிறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல போகிறது இல்லை. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கு ஒரு அண்ணா ஃபோன் எடுத்தார், அவர் யாருண்டே தெரியாது, ஃபோன் எடுத்தார். நீ என்ன உவனுக்கு சப்போர்ட் பண்ணுற, நீ பெரிய புடுங்கியோ அங்கேயோ இங்கேயோன்னு கேட்டார். நான் சொன்னேன் இல்லை என்ன என் மனசில் படுறதை நான் கதைக்கிறேன், என்னால் முடிஞ்சதை கதைப்பேன், நான் அவனுக்கும் பயப்பட மாட்டேன், என் என் கொள்கை இப்படித்தான், நீங்கள் போன வைங்கன்னு சொல்லி நான் போனை வச்சுட்டேன். பிறகு எடுக்கல, என்கிட்ட கூட தெரியும் சண்டை சண்டித்தனமெல்லாம் எனக்கு புதுசு இல்லை, அப்படி போகிற அளவுக்கும் இல்லை. அவைகள் கேட்குறதுக்கு நான் பதில் அளிச்சுட்டு விட்டுட்டேன். ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் கதைக்கணும். என்ன ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் அடுத்த கட்ட அரசியலை நகர்த்தி கொண்டு போகக்குள்ள நாங்கள் இதில் இருந்து மக்கள்கிட்ட மனசில் இன்னும் ஆழமாக பிடிக்கணும் இடம். என்ன இப்போ இப்போ ஒரு முதலமைச்சர் அவாரன்னு சொன்னால் சும்மா லேசில் எல்லாம் தூக்கி தந்துட மாட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஆராய்ஞ்சு கதைக்கணும் டாக்டர். மக்கள்கிட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் கதையுங்க, கூடியவா நீங்கள் மக்கள்கிட்ட பிரச்சனையை கதையுங்க. இன்றைக்கு நீங்கள் நான் நான் இன்றைக்கு கடைசியாக உங்களோட வீடியோ பார்த்தேன் எதுன்னு சொன்னால், இந்த பாராளுமன்றத்தில் இந்த அம்மாவை குறையாக கதைச்ச ஒரு விஷயம் ஒன்று காய்ச்சிருந்தேன். கண்டிப்பாக அது வரவேற்கத்தக்க தக்க ஒரு விஷயம். அம்மான்ற அருமை தெரியாதவனுக்கு சொல்லி புரிய வைக்க இயலாது. அம்மான்றது வந்து உலகமே ஆள்ற ஒரு சக்தி, அது அவங்களுக்கு கனவேருக்கு தெரியாது. அதை நீங்கள் பெருசுபடுத்தாமல் நீங்கள் மக்களுக்குரிய ஒரு பயணத்தை நீங்கள் இன்னும் தொடருங்கோ.
கண்டிப்பாக நான் ஆதரவு ஆதரவு எந்த எந்த பக்கத்தால் நூறு வீதம் ஆதரவு தருவேன். என்னோட நிறைய பேர் இப்போ கதைச்சிருக்கணும். எங்களோட எங்களோட சமுதாயத்தில் இருக்கிறவங்க கதைக்கிறாங்க. நீ என்ன திடீரென்று இப்படியெல்லாம் வீடியோ போடுற, உனக்கு ஒரு பிரச்சனையும் வராண்டு தப்பாக ஒன்றும் கதைக்கலைன்னு நான் யோசிக்கிறேன். பிரச்சனை வர அளவுக்கு தப்பாக கதைக்கல. நீங்கள் அடுத்த முதலமைச்சராக வரணுமென்று சொல்லி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அதை நாங்கள் பெற்றுத்தரணுமென்று எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. அதால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த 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 மக்களுக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் உன் துல்லியமாகவும் உன்னிப்பாகவும் கதைங்க டாக்டர். அடுத்த ஒரு விஷயம், இந்த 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 என்ன காக்கத்தீவு காக்கத்தீவு பிரச்சனை ஒன்று கதைச்சிருந்தேன். அதுவும் நான் பார்த்தேன். நான் நூறு வீதம் உங்களோட வீடியோக்கள் வேறு வேறு நான் பார்க்குறேன். பார்த்ததால தான் நான் உங்களுக்கு ஒரு ஒரு உங்களோட ஒரு ஃபேன்ஸ் ஆகி நான் அதோட சேர்த்து உங்களோட பயணிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். நான் கண்டிப்பாக நான் போடுற வீடியோவால் ஒரு சின்ன மாற்றம் வந்தால் கூட எனக்கு அது ஒரு பெரிய ஒரு மாற்றமாக தான் தெரியும். கண்டிப்பாக இந்த இந்த வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொல்லி ஏச்சஞ்சி கள்ள ஏச்சஞ்சி வேலைகள் பார்த்து நிறைய பேர் காசு கொள்ளையடிக்கிறாங்க டாக்டர். அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒருக்கா பாராளுமன்றத்தில் கதைங்கோ. இப்போ இப்போ நான் மற்ற நிறைய பேரை கேட்கலாம், கதைக்கலாம். நீங்கள் வந்து துல்லியமாக கதைப்பிய. நீங்கள் கதைக்கிற விஷயம் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நூறு வீதம் பிடிச்சிருக்கு. உங்கள்கிட்ட என்னென்னு சொல்கிறேன்னு தெரியாத உறவுகள் என்னைய தொடர்பு கொண்டு கேட்கணும். இந்த இந்த பிரச்சனையை நீ ஒருக்கா வீடியோவாக போடு தம்பி, இந்த பிரச்சனையை ஒருக்கா கதைக்கட்டுமெண்டு. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்த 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 வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொல்லி ஏமாத்துறது வந்து சும்மா இல்லை. ஒரு கிராமத்தை செலக்ட் பண்ணி இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம்னு சொல்லி அப்படியே ஒரு ஒரு கிராமத்தை அப்படியே வளைச்சி ஏமாத்துறாங்க. சீரியஸாக அப்படியே வளைச்சி ஏமாத்துறாங்க. எல்லாரும் வந்து வெளிநாடு போய் உழைச்சி நல்லா இருக்கணும் ஒரு ஆசை தானே. ஒவ்வொரு தானே பார்த்து அவன் அப்படி இருக்கிறான், நாங்களும் கொஞ்சம் வெளிநாடு போய் உழைப்போம், உழைச்சி நல்லா இருப்போம் என்று சொல்லி அந்த ஒரு ஆசையில் தானே போகிறது. நான் எல்லாம் என் சகோதரங்கள் கஷ்டப்படுகினோம், அவைகளுக்கு ஒரு நல்லது செய்யணுமென்ற ஆசையில் தான் நான் வலிக்கிட்டு நான் நானும் ஏமாற்றப்பட்டேன். நான் ஓகே, நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசை ஒருத்தன் ஏமாற்றி அவன் நல்லா இருப்பானுன்றது வந்து கஷ்டம். அவனு அவனுக்கு எந்த நேரம் உண்டான கடவுள் தண்டனை கொடுக்கும். ஆனால் அது வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் மூலம் நாங்கள் பெற்றுக் கொடுக்குற இன்னும் நல்லமென்று யோசிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் ஒரு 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 ரெண்டு நிமிஷம் உண்டான இதை துல்லியமாக நீங்கள் கதைங்கோ. டைம் கிடைக்கும் கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இனி இனி கதைக்க போகிற விஷயங்களில் வந்து உங்களுக்கு மேலதிக டைமும் தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள்லாம் அமைச்சு கொள்ளணும். அர்ச்சுனா வாய் துறந்தால் சும்மா கத்திட்டு போவான்னு சொல்லி பாராளுமன்றம் நினைக்கக்கூடாது, மக்களும் நினைக்கக்கூடாது. செட்டியாக நீங்கள் கதைச்சியல் என்று சொன்னால் எல்லா பக்கத்தாலேயும் எங்களுக்கு உங்கள் மூலமாக ஒரு ஆதரவு கிடைச்சி நாங்கள் எல்லாரும் நல்லா இருப்போம்ன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு தான் நான் போடுறேன். என்ன காரணம்னு சொன்னால் இதில் நிறைய மக்கள் பார்த்து எனக்கு ஒரு ஆதரவை தெரியணும், கொமெண்ட் பண்ணினோம், அது உண்மையிலேயே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களோன்றது தான் எனக்கு உண்மையிலே தெரியலை.
கண்டிப்பாக நீங்கள் பார்த்தால் இந்த இந்த மனசு மனம் சந்தோஷப்படும். வெகு விரைவில் நான் உங்களை சந்திப்பேன் நான் உங்களை சந்திப்பேன் தேடி வந்து சந்திப்பேன். எனக்கு நீங்கள் எங்கே யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்கிறீர்கள் என்று கூட தெரியாது. நானும் வந்து கூலி வேலை செய்கிறேன். டெய்லி கூலி வேலைக்கு போயிட்டு வந்து தான் சில சில வீடியோக்கள் போடுவேன். அதால் வந்து உங்களோட பார்வைக்கு வந்தால் சந்தோஷம். கண்டிப்பாக நீங்கள் நான் கதைக்கிற விஷயத்தில் வந்து கொஞ்சமாச்சும் ஒரு சின்ன ஒரு ஒரு சிறு துளியாச்சும் நீங்கள் எடுத்து கதைங்கோ. கண்டிப்பாக கதைப்பியல் என்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை உங்களுக்கு உங்களுக்காண்டி தான் போடுறேன். என்றைக்கும் உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் நான் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் முதலமைச்சராக வாரதை வந்து எந்த கொம்பனாலையும் தடுக்க இயலாது, அதை நான் சொல்கிறேன். சரியான ஒரு அரசியலை வந்து சரியாக நீங்கள் செய்யுங்க, மக்களுக்கான அரசியலை செய்யுங்க டாக்டர். அவ்வளவுதான் நான் எதிர்பார்க்கிறது. நிறைய மக்கள் எதிர்பார்க்கிறேன். நிறைய பேர் நூற்றுக்கு பத்து பத்து பேர் உங்களை பேசுவான், கூடாத மாதிரி கொமெண்ட் அடிப்பான். அதெல்லாம் நாங்கள் தட்டி கொண்டு போயிடலாம். தொண்ணூறு பேர் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்கல்லான்னு அந்த ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்கணும். கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது, கண்டிப்பாக இந்த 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 வெளிநாட்டு அனுப்புகிறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க, கண்டிப்பாக ஏமாத்துறாங்க. நான் எல்லாம் வந்து மொக்குத்தனமாக ஏமாந்துட்டேன். சரியாக அடிபட்டு நொந்தும் நான் வாழ்கிறேன் வாழ்கிறேன் எனக்கு பிள்ளைகள் இருக்கின்றபடியாக வாழ்ந்துட்டு போகிறேன். ஆனால் அந்த வாழ்க்கையே வாழ வாழ இயலாத ஒரு சூழ்நிலையில் சில பேர் சாகுற அளவுக்கு எல்லாம் போகிற மாதிரி என்னை வந்து தொடர் கதை கேட்கல பார்க்கக்குள்ள வேதனையாக கிடந்தது. அதான் நான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட உங்களுக்காண்டி கதைக்கிறேன் டாக்டர். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஒருக்கா கதைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சதீஷ். ஓகே, நன்றியா.